இப்போ கேப்டன் மில்லருடைய படத்தோட இயக்குனர் அருண் மாதேஷ் வந்துட்டு இளையராஜாவுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுக்க போறாரு.
இளையராஜா அவருடைய வாழ்க்கையில் என்ன ஒரு பெரிய சீக்வன்சஸ் என்ன இருக்குதுங்கிறது எனக்கு தெரியலை. ஒரு நல்ல மியூசிக் டைரக்டரு வந்தார், இருந்தார், மியூசிக் போட்டார், சக்ஸஸ் ஆகிட்டார். வாழ்க்கையில் என்ன த்ரில்லிங் என்ன இருக்குது அவருடைய வாழ்க்கையில்? உலக புகழ் பெறுறாரு, அப்படியே உழுவுறாரு, காணாம போடுறாரு. தியாகராஜ பாகவதர் வாழ்க்கையை நீங்கள் எடுக்கலாம். பொற்கொள்ளராக இருக்கார், ஒரு கொலை குற்றம், ஜெயிலுக்கு போகிறார், திரும்பி வர்றாரு, அதே பாகவதர், அதே திருச்சி, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதை விட்டு அதை இல்லாமல் வெறும் அன்னக்கிளி உன்னை தேடுது, மச்சானை பார்த்தீங்களா, பாட்டு எப்படி ஓடிச்சுங்கிறதெல்லாம் அவங்க எடுத்திங்கன்னா சிம்ஃபோனிங்கிற இசையை கண்டுபிடிச்சாருங்கிறது உண்மை. இது வரலும் நம்ம கேட்கவே இல்லை. அவர்கிட்ட உட்காந்து கிட்டார் வாசிக்கிட்டு இருந்த பையன் போய் ரெண்டு ஆஸ்கார் வாங்கிட்டு வந்துட்டார்.
ஓ, இளையராஜா அவர்கள் சிறந்த சிறந்த இசையமைப்பாளர் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
சிறந்த இசை அப்படி அந்த முடிவுக்கு ஏன் போகிறீங்க?
யா.
அதாவது அவருக்கு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சொல்ல வந்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துட்டோங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
பிபிடி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் ஐயா அவர்கள். வணக்கம் சார். இப்போ கேப்டன் மில்லருடைய படத்தோட இயக்குனர் அருண் மாதேஷ் வந்துட்டு இளையராஜாவுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுக்க போறாரு. அதுக்கு ஹீரோவா வந்து தனுஷ் நடிக்க போறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஏன்னா உங்களுக்கு கேப்டன் மில்லர் ரொம்ப பிடிச்ச படம் ஆச்சு, அதனால தான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன்.
இல்லை, அந்த டைரக்டர் மேலே எனக்கு ஒரு உண்மையிலேயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தமிழ் படத்தில் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு த்ரில்லர் அவ்வளோ பிரமாதமாக, த்ரில்லர் மாத்திரம் இல்லாமல் ஒரு சமூக அக்கறையும் அதில் கொண்டு கொடுத்தாரு. அதில் ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னென்னா, எந்த ஒரு இவங்களையும் பாதிக்காமல், கேவலப்படுத்தாமல், அசிங்கப்படுத்தாமல் இந்த புரட்சியை நம்மால் நடத்த முடியும், அனைவரோட ஒத்துழைப்போடு நடத்த முடியும்னு சொல்லி யார் மேலேயும் ஒரு காழ்ப்பு காழ்ப்புணர்ச்சி காட்டாமல் ஒரு படம் எடுத்திருந்தார். அவ்வளோ அற்புதமாக டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருந்தார். அற்ப அது director, is a movie director. அந்த படத்துக்கு நல்ல க்ரௌடுன்னு நான் போய் பா அந்த படத்தை பார்த்தப்போ தான் நினச்சேன், ஓ நம்ம இன்னும் நம்ம திறமைசாலிகள், அற்புதமான திறமைசாலிகள். இளையராஜா அவருடைய வாழ்க்கையில் என்ன ஒரு பெரிய சீக்வன்சஸ் என்ன இருக்குதுங்கிறது எனக்கு தெரியலை. ஒரு நல்ல மியூசிக் டைரக்டரு வந்தார், இருந்தார், மியூசிக் போட்டார், சக்ஸஸ் ஆகிட்டார். வாழ்க்கையில் என்ன த்ரில்லிங் என்ன இருக்குது அவருடைய வாழ்க்கையில்? ஒன்று அது சம்பவங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஒருவேளை சந்த சம்பவங்களை கொண்டு வந்து சேர்த்து காட்டுறாங்களோ என்னமோ. இப்போது சைகால்னு ஒருத்தர் இருந்தார் ஹிந்தியில்.
அவருடைய பாட்டுக்கு வந்து நாற்பதுகளில் மயங்காதவங்களே கிடையாது. அந்த மாதிரி கேஎல் சைகால்னு பேர், குஷன்லால் குஷன்லால் சைகாலா என்ன குந்தன்லால் சைகால். அவருடைய பாட்டு, அவர் தான் ஒரிஜினல் தேவதாஸில் அவர் தான் தேவதாசன் நடிப்பார். நாங்களாம் பிறக்கலை, அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ சைகால் பாட்டுன்னாவே அப்படி ஒரு இதை பிரமா பிடிச்ச மாதிரி கேட்பாங்க. அவருடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள் இருந்தது. தெருப்பாடகனாக இருந்தார். ஹார்மோனியம் வச்சுட்டு தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் சினிமாவுக்கு வர்றாரு, சக்ஸஸ் ஆகுறாரு, உலக புகழ் பெறுறாரு, அப்படியே உழுவுறாரு, காணாம போகிறார். தியாகராஜ பாகவதர் வாழ்க்கையை நீங்கள் எடுக்கலாம். பொற்கொள்ளராக இருக்கார், ஆசாரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். பல வீடுகளில் போய் நகைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தவர் உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கார். நகைகள் செய்யும்போது அப்பாவுக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு செல்வந்தர் வந்து அந்த பாட்டை இவ்வளோ அருமையாக பாடுறியே, நீ ஏன்டா சினிமாவில் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் சினிமாவில் விடுறாரு. அறிமுகங்கள் எதோ அடிப்படுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு உச்சத்துக்கு ஏறுறாரு. திருச்சி நகரமே அவர் வர்றாருனாக்கா அப்படியே அல்லோல கல்லோல படுற அளவுக்கு ரெண்டு பக்கம் லட்சக்கணக்கில் கூடுறாங்க மக்கள். அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி. ஒரு கொலை குற்றம், ஜெயிலுக்கு போகிறார், திரும்பி வர்றாரு. அதே பாகவதர், அதே திருச்சி, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, பிச்சை எடுக்கிறார். சாகும்போது பிச்சைக்காரன் சாகிறார். சம்பவங்கள் இருக்கு. அது மாதிரி சம்பவங்கள் இருக்கிற கதையாக இருந்ததுன்னா இளையராஜா படங்கள் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு அது இல்லாமல் வெறும் அன்னக்கிளி உன்னை தேடுது, மச்சானை பார்த்தீங்களா பாட்டு எப்படி ஓடிச்சுன்றதெல்லாம் அவங்க எடுத்திங்கன்னா அது பட் அவர் அந்த டைரக்டருக்கு தெரியும் அதை எப்படி த்ரில்லிங்காக எடுக்கிறது, எப்படி இது பண்ணுறதுங்கிறது.
இல்ல, இளையராஜாவும் அடிமட்டத்திலேருந்து வந்தவர் தானே.
அடிமட்டத்தில் வந்தவங்க
ஏற்றத்தாழ்வு, சாதி பிரிவினை அதெல்லாம் ஃபேஸ் பண்ணவர் தானே.
அது அதெல்லாம் வந்து இது பண்ணாக்கா பார்க்கணும். எப்படி
சிம்போனிங்கிற இசையை கூட கண்டுபிடிச்சிருக்காரு, நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு.
அது சிம்போனிங்கிற இசையை கண்டுபிடிச்சாருங்கிறது உண்மை. இது வரலும் நம்ம கேட்கவே இல்லையே. அந்த சிம்போனி என்னாச்சுன்னு நமக்கு இது வரலும் தெரியலையே. கே கேட்டால் ஹாலந்தில் ஹங்கேரியில் போய் போட்டாங்கிறாரு, அந்த வெள்ளைக்காரர்களை கூப்பிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தார். பட் ரீச் ஆகலையே. அவர்கிட்ட உட்காந்து கிட்டார் வாசிச்சுக்கிட்டு இருந்த பையன் போய் ரெண்டு ஆஸ்கார் வாங்கிட்டு வந்துட்டார். நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
இளையராஜா வாசிச்சது திருவாசகம்.
ஆமாம், இருக்கட்டும். திருவாசகத்துக்கு இளையராஜா நல்லா இது பண்ணார். அது என்னாச்சு, ரீச் ஆச்சா பப்ளிக்கில்? ரீச் ஆகலையே. வைகோ அருமையாக அதை பற்றி பேசினார், திருவாசகத்தை பற்றி. அது இளையராஜாவுடைய மியூசிக்கை வச்சு வைகோ பேசின பேச்சு இளையராஜாவுடைய திருவாசகத்தை நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. பட் அந்த திருவாசகம் எங்கே வந்தது, ரீச் ஆச்சா பப்ளிக் மத்தியில்?
ரீச் ஆகலைனாலும் அவருடைய முயற்சியில சாதனை பண்ணியிருக்காரு இல்லையா?
பண்ணாருமா, வரலையே. ஹங்கரியில் சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா போ போட்டேன்னார். இன்றைக்கி வரல அந்த ரெக்கார்டு எங்கே இருக்குது? நல்லா ஆங்கில இசை கேட்குறவன், ஃபிலார்மோனிக்கா ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் கேட்குறவன் நான், மொசார்ட் கேட்குறவன் நான், பீத்தோவன் கேட்குறவன் நான். எனக்கே தெரியலையே மொசார்ட்டு பீத்தோவனை பற்றி தெரிஞ்சு எனக்கே அதெல்லாம் தெரியலனாக்கா அப்போ இந்த இந்த ஆர்கெஸ்ட்ராவை நீ என்ன பண்ணீங்க எனக்கு ஒன்றும் தெரியலையே. அதே மாதிரி தான் எம்எஸ் விஸ்வநாதன் வந்து இசைக்கோலங்கள்னு ஒரு ஆர்கெஸ்ட்ரா ஒன்று போட்டார், சரியாக போகலை.
அற்புதமான மியூசிக் இருந்தது. அதில் பக்கத்து வீட்டுக்காரராக இருந்ததுனால, சாந்தமலையன் பக்கத்து வீட்டுக்கிறதுனால அவர் வந்து கேள்றான்னு கொடுத்துட்டு போயிட்டார். சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரியுங்கிறது வேற ஒரு விஷயம். கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. உளுந்து உளுந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரெக்கார்டு சேல்ஸ் இல்லை, அப்போ சரியான பப்ளிசிட்டி இல்லை. நான் இன்றைக்கி வரல, நான் வந்து இளையராஜாவுடைய சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா மியூசிக்கை கேட்கணும்னு நானும் பார்க்குறேன், கிடைக்கல. சாதனைகள் இருக்கலாம். சிம்பனி ஆர்கெஸ்ட்ரான்னு ஒன்று இருக்கிறத பற்றி பேச ஆரம்பித்தது இளையராஜான்னு கூட சொல்லலாம், ஒரு அளவுக்கு சொல்லலாம்.
ஆமா.
நீங்கள் சாதனைகள்னு எடுத்தீங்கன்னாக்கா வீணை பாலச்சந்தர்லாம் இசையில் பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இது நிஜமான ஒரு படமாக இருக்குது. ஐரோப்பிய இசையும் இந்திய த த கர்நாடக இசையும் சேர்த்து பாட்டுகள் போட்டிருப்பார். சும்மா நீங்கள் அப்படியே அசந்து அசந்து போயிடுவீங்க. ஆம்பளை குரலையும் பொம்பளை குரலையும் மாறி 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 சிம்போ சிம்பனி ஆர்கெஸ்ட்ராலாம் பிச்சுக்கிட்டு போவாங்க. சார சோரா பஜனை ஏ சித்திரோ அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக சங்கீதத்தில் ஆரம்பிப்பார். அதை தான் கல்யாணராமன் அப்புறம் வந்து கமல் எடுத்தார் அந்த படத்தை. பாடிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க அண்ணன் வெளிநாட்டில் கொல்லப்பட்ட அவருடைய அண்ணனுடைய ஆவி வந்து அவர் உடம்புல பூந்துரும். உடனே how I love you, how I love you, how I love you யூன்னு ஆரம்பிப்பார். அப்படி ரோமியோ சாரியோ அப்படி அப்படியே போகும் பாருங்க. சிம்பனி ஆர்கெஸ்ட்ராலாம் பிச்சை வாங்கணும். கேட்டு பாருங்க, கூகுளில் போட்டு கேட்டு பாருங்க.
அப்போ இளையராஜா அவர்கள் சிறந்த சிறந்த இசையமைப்பாளர் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
சிறந்த இசை உடனே அந்த முடிவுக்கு ஏன் போகிறீங்க? உடனே நான் அதையா சொன்னேன்.
நீங்க வாழ்க்கை வரலாறு எடுக்கிற அளவுக்கு சிறப்பு இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா?
அதாவது அவருக்கு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சொல்ல வந்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துட்டோங்கிறத நான் சொல்ல வர்றேன். உடனே நீங்கள் அவர் சிறந்த இசையமைப்பாளர் அப்படி சொல்கிறதா இருந்தால் நான் செவிட்டு காது காது கேட்காதவனாக இருக்கணும். இளையராஜா அவனுடைய இசையை வந்து மோசம்னு எவனோ சொன்னாலும் காது கேட்காதவனாக இருக்கணும். மாடு கூட கேட்டால் தலையாட்டிட்டு. இசையமைப்பாளர்கள் வந்து நீங்கள் சொல்கிற எதுவுமே இதெல்லாம் புதுசுன்னு நீங்கள் சொ இப்போ கேட்டிங்களே சிம்பனி ஆர்கெஸ்ட்ராலாம் போட்டுன்னு, உங்கள் வயசுக்கு அது புதுசு, என் வயசுக்கு அது ரொம்ப பழசு.
ஆமா.
உங்களுக்கு அது தெரியலை, எனக்கு அது தெரியும். லாஃபிங் போலீஸ்மேன் ஒரு பாட்டுமா, இத்தாலியன் சாங். அந்த ஒரு பாட்டை வச்சு சந்திரலேகாவில் மூணு பாட்டு எடுத்தாங்க. ஐலோ பக்ரியாமா அப்படின்னு சொல்லி என்எஸ் கிருஷ்ணன் பாடுற பாட்டு லாஃபிங் போலீஸ்மேன். அதை வச்சு மூணு பாட்டு போட்டாங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை அப்படியே எடுத்து திருப்பி மூணு இடங்கள்ல அதை யூஸ் பண்ணாங்க, ஒரே பாட்டு. அதே மாதிரி சார்லி சாப்ளினுடைய மியூசிக் லேப்பலோமாங்கிறது, அந்த லேப்பலோமாங்கிற பாட்டை மல்லிகைப்பூ ஜாதி ரோஜா முல்லைப்பூ வேணுமான்னு போட்டாங்க. உலக புகழ்பெற்ற பாட்டு, அவார்டு வாங்கின பாட்டு, அதை தமிழில் போட்டாங்க. அதுக்கு ஒரு வார பத்திரிகை என்ன எழுதுச்சுன்னா அந்த பாட்டு வந்து கொமட்டுச்சு அப்படின்னு எழுதுனாங்க. நம்ம ரசிகர் உலகம் முழுவதும் பாட்டு. அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. ஸ்வேன்னு ஒரு பாட்டு இருக்குது, பார்த்த ஞாபகம் இல்லையோ, when the starts to play, sway with me, dance with me, like the lady ocean hugs the shore, sway me more, sway me more, பார்த்த ஞாபகம் இல்லையோ.
காப்பின்.
காப்பி இல்லை, ஒரு தழுவல்.
அதோட தழுவல்.
அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது, எவ்வளோ பாடல்கள் இருக்குது. மல்லிகை பூஜா, மல்லிகை பூஜாதி ரோஜா முல்லைப்பூ வேணுமா, kiss me sweet and touch me tender, I will surrender to your side, tell me this is love forever, we will walk along together to the door to paradise. Down, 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 down. மல்லிகை பூஜாதி ரோஜா. அவ்வளோதான், that's all. இதை ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது மாதிரிலாம் நாங்கள் கேட்டு வளர்ந்துட்டோமா, எங்ககிட்ட வந்து இதெல்லாம் சொல்லாதீங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். உடனே இளையராஜா மியூசிக்கு போட தெரியாதான்னு கேட்டீங்க.
இல்ல, அவர் வாழ்க்கை வரலாறு எடுக்கிற அளவுக்கு சிறப்பு இல்லை நீங்களே, அதனால.
நான் அதை தான் சொல்ல வரேன்.
ஆ ம்
இதை நீ எடுத்தீன்னா என்ன மாதிரி கேட்டு அளவுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கும், இதெல்லாம் பழசுன்னு சொல்லி சொல்ல சொல்லி தொலையும். அதுக்காக தான் சொல்கிறேன், அதுக்காக தான் சொன்னேன். அந்த டைரக்டருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கெட்டு சைடு எனக்கு சிலதெல்லாம் இருக்கும், பழைய விஷயம் ஏன்னு சொல்லிவிடும், ஜாக்கிரதையாக எடுன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ரொம்ப அருமையா பாடினீங்க.
சாரி,
இல்ல, நல்லா இருந்துச்சு.
தேவையில்லாத விஷயம் உங்கள் கேட்டதுனால சொல்லிவிட்டேன்.
Thank you sir.